ஏன் வரக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். வரலாமே. இந்த சினிமா வந்து அந்த பின்புலத்தை வந்து பயன்படுத்தி அடுத்த நடிகரை வந்து காலி பண்ணுறீங்க, அடுத்தவங்களுக்கு வாய்ப்பை நீங்கள் தடுக்கிறீங்க அப்படின்னு நேரடியாக சொல்லட்டுமா? ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சொல்லுங்க சார்.
இப்போ dhanush இருக்கிறாரு. இப்போ dhanush வந்து யார், அவங்க அப்பா யாருன்னு உங்களுக்கு தெரியும் சரிங்களா?
டைரக்டர்
டைரக்டர் கஸ்தூரி ராஜா. அவங்க அப்பா ஒரு பிரச்சனை தான்.
அது எந்த மாதிரி பாதிப்பு சார்?
பாதிப்புனா சினிமா தான் பாதிக்கும், சினிமா தான் பாதிக்கும். பாதிப்பு என்ன மாதிரி பாதிப்புனா, ஒரு படம், ஒரு ப்ராஜெக்ட் வந்து நிற்கும், ஒரு ப்ராஜெக்ட் நிற்கும். இப்போ அஜித்துக்கும் vijay க்கும் என்ன பிரச்சனை? என்ன வாய்க்கால் சண்டையா, வரப்பு சண்டையா? கிடையாது.
இல்லைங்களே.
இவர் வந்து சினிமா வந்து பின்புலம் பெரிய இயக்குனர், அவரோட வாரிசுன்ற அடிப்படையில் இவர் வராரு. அஜித்துக்கு யாருமே கிடையாது. அஜித் வந்து பார்த்தீங்கன்னா சுயமாக வராரு. அவர் வடசென்னை எனக்கு தான் உரிமை, ஆள் அவன் நடிக்கக்கூடாது, இவன் நடிக்கக்கூடாது. ஐயோ இப்போ சினிமாவில் உள்ளடி வேலை இருக்குது பாருங்க, அவ்வளோ உள்ளடி வேலைங்க இருக்குது. அரசியல்னா அரசியல், அப்படி ஒரு அரசியல் இருக்குது உள்ளுக்குள்ளே. கூட்டத்தை கூட்டி வந்து பார்த்தீங்கன்னா கை தட்டுறதுக்கே ஆளுங்களுக்கு சம்பளம் கொடுத்து கூட்டு வரான். நான் வரும்போது கை தட்ட மாட்டேன்றான், நீ வரும்போது அவ்வளோ கை தட்டுறான். எத்தனை மேடையை பார்த்துருப்பாங்க. அவர் கேட்குறாரு, ஓப்பனாக கேட்குறாரு, ஆளை செட் பண்ணி கூட்டு வந்தியா? அது உண்மையும் கூட.
அப்படி சினிமா துறையில இருக்குங்களா சார்? அதை வாரிசு மூலம் உள்ள வந்துட்டு சுயமா வந்து அழிச்சது இருக்காங்களா?
ஏன் இல்லை, ஏன் இல்லை? இன்னைக்கு இருக்கு, இன்னும் இருக்கு, ஏன் இல்லை?
யாருங்க
பாபா படம் ஃப்ளாப் பண்ணதுக்கு கேக் ஒட்டி கொண்டாடினாங்க vijay அவர்கள்.
எப்படி சார் ஒரு வாரிசு நடிகர் தானா வந்து ஒரு நடிகர் தோல்விக்கு கொண்டாட்டமா?
அதுதான். ஆமாம்.
அப்பவும் இப்பவும் எப்பவும் சென்னை.
அதிரடி கலெக்ஷன், சரவெடி celebrations.
G Rajam Chetty Jewellers, Kanchipuram.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
உங்கள் லெஜண்ட் சரவணாவில் தீபாவளி பரிசாக பவனுக்கு ரூபாய் 1200 தள்ளுபடி.
உலகெங்கிலும் உள்ள கிங் டிவி சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நம் நேர்காணலுடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் திரு Cheguvera Jaishankar அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் சார். வணக்கம்.
சார், சினிமா துறையில சமீப காலமாக ஒரு டாக் போயிட்டு இருக்குங்க சார். என்னன்னா, சினிமா பின்புலமாக கொண்ட நடிகர் நடிகைகள் வந்து சினிமா துறையில அதிகமாக வர ஆரம்பிச்சுட்டாங்க. சினிமா வாரிசுகள். இப்போ கூட சமீபத்தில் கூட inbanithi அவர்கள் சொன்னார், அதாவது மாரி செல்வராஜ் அவர்களோட படத்தில் வந்து நான் ஹீரோ அறிமுகம் ஆகிறேன் அப்படின்னு ஒரு டாக் போயிட்டு இருக்கு. அப்போ இந்த சினிமா வாரிசுகளால் சினிமா துறைக்கு பாதிப்பு இருக்கா சார்? உங்களோட பார்வையில் இது எப்படி இருக்கு?
பாதிப்புன்னு கிடையாது, ஏன் வரக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். வரலாமே. ஓ, சினிமா துறையில் ஏதோ ஒரு துறையில் ஒரு லைட் மேனாக கூட இருக்கலாம்னு வச்சுக்கோங்க. அவங்க பிள்ளைகள் யாரும் வந்து ஒரு கதாநாயகன் நடிக்கக்கூடாதா?
சினிமா வந்து நடிகரோ அல்லது வந்து சினிமா வந்து தொழில்நுட்ப கலைஞர்களோ அவங்களுடைய வந்து இருக்கிறாங்கன்றதுனாலேயே ஒரு திறமையானவர்கள் இருந்தாங்கன்னா அவங்க வரக்கூடாதுன்னு என்ன இருக்கா? வரலாம். எப்படி வந்து ஆனால் அவங்க வரும்போது, வந்த பிறகு அல்லது வரும்போது நான் கேட்டேன்னா, இந்த சினிமா வந்து அந்த பின்புலத்தை வந்து பயன்படுத்தி அடுத்தவங்களை அழிக்காமல் இருந்தாங்கன்னா பிரச்சனை கிடையாது. நான் அதெல்லாம் புரியும்னு நினைக்கிறேன் நான் சொல்கிறேன் உங்களுக்கு. இப்போது சினிமாவை சார்ந்த ஒருத்தர் வராரு, அவங்க அப்பா வந்து பெரிய ஆர்டிஸ்டாக இருக்கலாம், நடிகராக, ஒரு இயக்குனராக இருக்கலாம், தயாரிப்பாளராக இருக்கலாம், என்ன வேணால் இருந்துட்டு போட்டோம். அவர் நடிக்க வந்துட்டார். நடிக்க வந்து அவருடைய திறமையில் அவர் நிற்கிறதுல ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. ஆனால் அவர் வந்து எப்படியும் ஒரு வெற்றி படம் கொடுத்தார். இப்போ படம் ஓடணும்னா ஆட்டோமேட்டிக்காக பேக் டு பவுலியன் வச்சுங்களேன். ஆனால் படம் ஓடுது, சினிமா அதெல்லாம் வாழதான் போகுது, சினிமா கடை போகிறதில்ல. ஆனால் சினிமாவும் வாழுது, இவரும் வாழட்டும், பிரச்சனை கிடையாது. ஆனால் அடுத்த நடிகரை வந்து நீங்கள் வந்து காலி பண்ணுறீங்க, அடுத்தவங்களுக்கு வாய்ப்பை நீங்கள் தடுக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் அப்போ தான் இந்த இடத்துல வந்து சிக்கல் உருவாகும். இப்போ நீங்கள் வந்து இப்போ சமீபத்தில் இப்போ நான் பேசின ஒரு விஷயம் கூட நான் மறுபடியும் சொல்கிறேன். இப்போ dhanush வந்து நேரடியாக சொல்லட்டுமா, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சொல்லுங்க சார்.
இப்போ dhanush இருக்கிறாரு. இப்போ dhanush வந்து யார், அவங்க அப்பா யாருன்னு உங்களுக்கு தெரியும், சரிங்களா?
டைரக்டர்
டைரக்டர் கஸ்தூரி ராஜா. அவங்க அப்பா கிடையாது கஸ்தூரி ராஜா.
ஒரு கேள்விக்குறி வரும்
ஆமாம், அவங்க அப்பா கிடையாது. கஸ்தூரி ராஜா தான் வந்து இங்கே வந்து ஒரு இயக்குனர். அவருடைய பிள்ளைகள் வந்து ஒருத்தர் இயக்குனராக ஒருத்தர் நடிகராகிறார், சரிங்களா? இப்போ நான் கேட்குறேன் வந்து இயக்குனராக இருக்கிறவருக்கு வந்து கேட்டால் ஒரு தயாரிப்பாளர் கண்டிப்பாக தேவை. படங்கள் ஓடுச்சுன்னா இன்றைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா செல்வராகவன் வந்து இன்றைக்கும் பிடிக்க முடியாது, இன்றைக்கும் அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிஸியாக இருப்பார், சரிங்களா? இப்போ படம் ஓடல, அவர் நிற்கிறார் அப்படி, ஏன்னா அடுத்த வாய்ப்பு இல்லாமல் தயாரிப்பாளர் இல்லாமல் நிற்கிறாருன்னு வச்சுங்களேன், சரிங்களா? இப்போ இந்த இடத்துல வந்து dhanush இருக்காருன்னா தொடர்ச்சியாக dhanush வந்து பார்த்தீங்கன்னா இயக்குனராக இருக்கிறாரு, நடிக்கிறாரு, அவரும் கிட்டத்தட்ட வந்து எல்லா சகல விதமான வேலைகளும் செய்கிறாருன்னு வச்சுக்கலாம். தயாரிப்பாளராக இருக்கிறார், இயக்குறாரு, மற்ற பாடுறாரு, இன்னும் சில வந்து அவர்கிட்ட என்னெல்லாம் தெரியுமோ அதெல்லாம் செய்கிறார், சரிங்களா? பெரிய ஸ்டாராகவும் இருக்கிறார். இப்போ அதனால் வந்து சினிமா வளர்ச்சி தான். ஆனால் அந்த dhanush வந்து பார்த்திங்கன்னா வந்து ஏதோ ஒரு வகையில் இன்னொரு தயாரிப்பாளருக்கு அல்லது இன்னொரு இயக்குனருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு விஷயத்தில் ஒரு முட்டுக்கட்டையாக இருந்தான்னு வச்சுங்களேன், அங்கே வந்து சினிமா அழியும். இப்போ புரிஞ்சிச்சா உங்களுக்கு? நீங்கள் கேட்டது தானே? நீங்கள் ஒரு சினிமா கலைஞனுடைய வாரிசாக இருக்கிறீங்க. நீங்கள் வந்து படம் வந்து நீங்கள் நடிக்கிறீங்க, அந்த படத்தை தயாரிக்கிறீங்க, வந்து இயக்குறீங்க, எல்லாம் பண்ணால் அந்த சினிமா வளர்ச்சி அடையுது. ஆனால் நீங்கள் வளர்ச்சி அடையும் போது நீங்கள் என்ன செய்றீங்கன்னா இன்னொரு நடிகருக்கு வந்து ஏதாவது குந்தகத்தை ஏற்படுத்துறீங்கன்னு வச்சுக்கோங்க. இன்னொரு இயக்குனருக்கு ஏதோ ஒரு உங்களால் ஒரு சிக்கல், ஒரு பிரச்சனை பாதிப்புனா சினிமா தான் பாதிக்கும், சினிமா தான் பாதிக்கும்.
அந்த எந்த மாதிரி பாதிப்பு சார்?
பாதிப்பு என்ன மாதிரி பாதிப்புனா, ஒரு படம் ஒரு ப்ராஜெக்ட் வந்து நிற்கும், ஒரு ப்ராஜெக்ட் நிற்கும். அப்போ அவங்கவுங்க ஒரு வேலையை அவங்க இப்போ நீங்கள் நான் அதுக்காக வாரிசுனா நான் நடிக்கவே கூடாதா, நான் சினிமாக்கே வரக்கூடாதா, நான் வந்து நான் பாவம் பண்ணோம்னா எங்கள் அப்பா வந்து ஒரு இயக்குனருங்க, எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து என்னுடைய திறமையில் நான் நிற்க போகிறேங்க, நான் வரக்கூடாது, வரலாம்.
அங்கே வந்துட்டு இன்னொருத்தர் முட்டுக்கடை கொடுக்கூடாதுல்ல. இப்போ அஜித்துக்கும் விஜய்க்கும் என்ன பிரச்சனை? என்ன வாய்க்கால் சண்டையா, வரப்பு சண்டையா? கிடையாது.
இல்லைங்களே.
இவர் வந்து சினிமா வந்து பின்புலம் பெரிய இயக்குனர், அவரோட வாரிசுன்ற அடிப்படையில் இவர் வராரு. அஜித்துக்கு யாருமே கிடையாது. அஜித் வந்து பார்த்தீங்கன்னா சுயமாக வராரு. அவர் போராடி தத்தளிச்சு எப்படி எப்படியோ வராரு. ஆனால் அவரை நீங்கள் அமுக்கணும்னு நினச்சிங்கன்னு வச்சுங்களேன், அப்போ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல அவருக்கு கிடைக்கக்கூடிய ப்ராஜெக்ட் வந்து தடைப்படுது. அடுத்தது அவர் அடுத்த லெவலுக்கு போக முடியல, அவர் போராடுறாரு, படங்கள் ஓடாமல் பண்ணுறீங்க, என்னென்ன குறுக்கு வழியெல்லாம் செஞ்சு என்ன என்ன முடக்கணுமோ முடக்குறீங்க. அப்போ அந்த இடத்துல முடங்கிறது வந்து அஜித் மட்டுமே இல்லை, அஜித்தை நம்பி இருக்கிற தயாரிப்பாளர் அந்த ப்ராஜெக்டே முடங்குது இல்லை. dhanush simbu வா இருக்கட்டும், vijay அஜித்தா இருக்கட்டும், அங்கே முடங்கி நிற்குது இல்லை. முந்தைய காலத்தில் அந்த முந்தைய காலம் நான் சொல்லுறேன்னா வந்து ரஜினி கமல் காலத்தில் அப்படி கிடையாது, போட்டி இருக்கும். நீ ஒரு படத்தை வந்து ரிலீஸ் பண்ணுறியா, நான் ஒரு படத்தை இருக்கிறேன். பாலச்சந்தர்கிட்டே அந்த சண்டைலாம் நடக்குமா? நீ மட்டும் அவனுக்கு மட்டும் வந்து மன்மத லீலை இந்த மாதிரி படம்லாம் கொடுக்குற, எனக்கு மட்டும் வந்து சாமியார் ரோலு அந்த ரோல் இந்த ரோல்லாம் கொடுக்குறன்னும் போது அதுக்கப்புறம் நெற்றிக்கண்ணு ஒரு படம் வந்து அவர் கொடுத்து சரிடா என்ஜாய் பண்ணு போ அப்படின்ற மாதிரி ஒரு படத்தை கொடுத்தாரு. அவரே சொல்லியிருப்பார். இது வந்து என்ன போட்டி, போட்டி வேறு. நீ ஒரு படத்தை நடிக்கிற, நான் ஒரு படத்தை நடிக்கிறேன், பார்த்துக்கலாம். அந்த மாதிரி போட்டி வரணும். நீ வந்து நான் வடசென்னை 1 நடித்தேன், ஓ வடசென்னை 2ல் நீ நடிக்கிறியா, ஆ ரைட், நான் வடசென்னை 3ல் நான் நடிக்கிறேன். இப்படி பண்ணா இருக்கு. வடசென்னை எனக்கு தான் உரிமை, ஆள் அவன் நடிக்கக்கூடாது, இவன் நடிக்கக்கூடாது. ஐயோ இப்போ சினிமாவில் உள்ளடி வேலை இருக்குது பாருங்க, அவ்வளோ உள்ளடி வேலைங்க இருக்குது. இவனுக்கு எப்படி தான் அந்த சினிமாவுக்குள்ளே வந்து படாத பாடு போகிற, எப்படி தான் நீச்சல் அடிச்சுட்டு சில பேர் ஜெயிக்கிறாங்கன்னு எனக்கு ஒன்றும் புரியவே இல்லை.
அதான் சார் இவங்க கேட்குறாங்க. அதை நான்
உள்ளடி சினிமாவே நாசமாக இருக்குது. உள்ளடி அரசியல்னா அரசியல், அப்படி ஒரு அரசியல் இருக்குது உள்ளுக்குள்ளே இந்த சினிமாவில். அதுவும் தமிழ் சினிமாவில் தான் நான் அப்படி இருக்குமா நான் நினைக்கிறேன். ஒரு வேளை அவ்வளோ உள்ளடி ஒவ்வொருத்தனுக்கும், ஒருத்தன் காலை ஒருத்தன் காலை வாரத்துலேயே இவன் கவனம் இருக்கும் பாருங்க. அப்புறம் எங்கே வளர்றது?
அதான் சொல்கிறேன், நீங்கள் வந்து உங்கள் அப்பா வச்சு உள்ளே வந்துடுறீங்க.
24 மணி நேரம். இப்போ உங்கள் பேர் சொல்லுங்கள், உங்கள் பேர் என்ன?
டேவிட் சுரேஷ் சார்.
டேவிட் சுரேஷ் வந்து 24 மணி நேரம் உங்களை பற்றியே நான் யோசனை பண்ணி உங்களை எப்படி காலை வர்றது இப்படியே யோசனை பண்ணிங்கன்னா நான் எங்கே வளர்றது? என்னை பற்றி நான் யோசிக்க மாட்டேன்ல. உங்களை காலை வர்றதே நான் 24 மணி நேரம் யோசிச்சேன்னா அப்போ நான் எங்கே வளர்றது? அப்படி தான் இருக்குது. இங்கே ஒரு வெற்றியை கொடுத்துட்டான்னா அவன் எப்படிலாம் அவன் காலை வரலாம், அப்படி தான் இருக்குது. தன்னைத்தானே வந்து எப்போ வந்து இயல்பாக ஆர்கானிக்காக வந்து உங்களை வந்து உங்கள் படங்கள் ஓடணும், மக்கள் கொண்டாடணும் தவிர இந்த மக்கள் கொண்டாட்டத்தையும் படம் ஓடுறதையுமே இங்கே வந்து பார்த்தீங்கன்னா செயற்கைத்தனமாக பண்ணுறான்ற நான் சினிமாவில் படம் ஓட வைக்கிறதே செயற்கைத்தனமாக பண்ணுறான். கூட்டத்தை கூட்டி வந்து பார்த்தீங்கன்னா கை தட்டுறதுக்கே ஆளுங்களுக்கு சம்பளம் கொடுத்து கூட்டு வரான். அப்படின்னா எப்பயாவது இருந்தா எம்ஜிஆருக்கு, சிவாஜிக்கு, ரஜினிக்கு, கமலுக்கு கை தட்டுறதுக்கு யாரும் ஆளை கூட்டு வந்தாங்களா? மேடைக்கு வரும்போது விசில் சும்மா பறக்கணும், உங்கள் பேட்டாலாம் கரெக்டாக வந்துடும், அதுவும் இப்போலாம் ஆன்லைனில் வந்துடும். அந்த மாதிரி எதாவது இருக்கா சார்? எல்லாரும் நான் சொல்லலை, அதை தாண்டி வெற்றி அடைகிறவங்களாம் இருக்கிறாங்க. எந்த கூட்டத்தையும் கூட்டி வந்து கை தட்டுறதுக்கெல்லாம் ஆளை கூட்டு வராத நடிகர்கள்லாம் இருக்கிறாங்க, தயாரிப்பாளராக இருக்கிறாங்க, அதெல்லாம் இருக்கிறாங்க. ஆனால் சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா இதையே வந்து செய்கிறான். இப்போது எங்கேயோ இருந்து உங்களுக்கு தெரியும், வெறும் பரோட்டாவாலே ஃபேமஸ் ஆகி வந்த சூரி கூட வந்து இப்போ அந்த மாதிரி என்ன ஆசை உருவாயிருக்கு, அது எப்படி இருக்குது? இளையராஜா ஓப்பனாக கேட்குறாரு, விடுதலை 2 அந்த ஏதோ ஒரு ப்ரொமோஷன் நிகழ்ச்சியில் கேட்குறாரு, நான் ஆளை செட் பண்ணி கூட்டு வந்துட்டியா? நான் வரும்போது கை தட்ட மாட்டேன்றான், நீ வரும்போது அவ்வளோ கை தட்டுறான், ஆளை செட் பண்ணி கூட்டு வந்து. உண்மை அது. இப்போ இளையராஜா பாருங்கள், எவ்வளோ பெரிய ஜீனியஸ், அவருக்கு தெரியுது. எத்தனை மேடையை பார்த்துருப்பாங்க. அவர் கேட்குறாரு, ஓப்பனாக கேட்குறாரு, ஆளை செட் பண்ணி கூட்டு வந்தியா? அது உண்மையும் கூட. ஏன்னா சூரிய வரும்போது இந்த மூலையிலேருந்து ஒரு பெரிய கூட்டம் வந்து கைத்தட்டி ஆரவாரம் பண்ணுது. vijay சேதுபதி வரும்போது பார்த்தீங்கன்னா அந்த சைட்லேருந்து ஒரு கூட்டம் வந்து பார்த்தீங்கன்னா ஆரவாரம் வருது. அதுலேயே உங்களுக்கு பாகத்தை பிரிச்சுட்டு இருக்கிறானுங்க. இது அந்த ஆடியன்ஸையே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் ஒரு மூலையில், இந்த பக்கம் ஒரு மூலையில் வந்து அங்கே சவுண்டு. இதுக்கெல்லாம் வந்து சில பேர் பிஆர் ஒர்க் பண்ணுறான் தம்பி. என்ன இப்போ இவங்கெல்லாம் வேலை என்னன்னு கேட்டிங்கன்னா, இயல்பாக வந்து பிஆர் ஒர்க்குன்றது உங்களுக்கு தெரியும். வந்து பார்த்தீங்கன்னா வந்து பலவிதமான வந்து பணிகள் இருக்குது பிஆர் ஒர்க்குன்னு. இப்போ பிஆர் ஒர்க்லாம் எப்படி ஆயிடுச்சுன்னு கேட்டிங்கன்னா வந்து, சார் உங்களை நான் வந்து பெரிய ஸ்டாராக உங்களை உருவாக்கணும்னா இப்படிலாம் பண்ணால் நீங்கள் பெரிய ஸ்டார். உங்களை வந்து ஒரு மேடை நிகழ்ச்சிக்கு வர்றதுக்கு கூட நீங்கள் வந்து உங்களை டிலே பண்ணணும் சார். நீங்கள் உடனே வந்துடாதீங்க சார். உடனே பார்த்தீங்கன்னா டக்குன்னு உங்கள் மேலே உள்ள போயிடும். நீங்கள் ஏங்க வைக்கணும் சார், எப்போ வருவார், எப்போ வருவார், எப்போ வருவார், எப்போ வருவார், எப்போ வருவார், எப்போ வருவார், ஏங்க வைக்கணும் அப்படின்னு நீங்கள் டிலே பண்ணுங்கள் சார். என்ன இல்லைங்க, நம்ம 7 மணிக்கு போகிறோம்னா 7 மணி இன்னொரு 8 மணிக்கு போகணும். ஆனால் நீங்கள் 10 மணி ஆகட்டும் சார், பொறுமையாக 10 மணி ஆகட்டும், ஏங்கட்டும், நீங்கள் எப்போ வரீங்க எப்போ வரீங்க, இதெல்லாம் ப்ரொமோஷன் ஆகிடுச்சு இப்போது. அப்போ விலகுமா சொல்லுங்கள். ஏற்கனவே இங்கே ஏகப்பட்ட தள்ளுமுள்ளு இருக்குது சினிமாவில். இவன் பெரிய ஆயிரம், அவன் பெரிய ஆயிரம்னு சொல்லிட்டு அது மாதிரி நிறைய கஷ்டத்தை எல்லாருமே கஷ்டப்படுறான். இதில் வேடிக்கைன்னா இவன் அவன் தான் கிடையாது, இவன் அவனுக்கு காலை வாரனா, அவன் வந்து ஆளை செட் பண்ணி இவனுக்கு காலை வாரினா, இப்படி காலை வாரினே தான் இருக்கிறானுங்க. ஆனால் இதுலேயும் இவ்வளோ காலை வாடுறதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரஜி
அதான் சார், சினிமாவில் இவ்வளோ பிரச்சனை இருக்கு, இவ்வளோ பிரச்சனைகளையும் நீங்கள் வந்து அசால்ட்டாக வரீங்க, ஒரு 2 படம் நடிக்கிறீங்க, சரி தோல்வி அடைஞ்சு. ஆனால் அப்பா டேரக்டர், அப்போ அவரும்லாம் பல படங்களை பண்ணி பண்ணி மேலே வந்துறீங்க. ஆனால் எங்களை விட சாதாரண ஆள்கள் மேலே வர முடியல அப்படின்னு ஒரு விமர்சனம் இருக்கிறாங்களே சார்.
அம்மா அப்படி இல்லைம்மா, நீங்கள் என்ன பண்ணாலும் சரி சட்டையில் இருக்கிறது தான் அகப்பையில் வரும்னுவாங்க. நீங்கள் என்ன பண்ணாலும் மக்கள் ஏற்றுக்கிட்டா தான். நீங்கள் என்ன தான் உங்களை நீங்கள் செயற்கையாக நீங்கள் ஒரு பிராண்டாக க்ரியேட் பண்ணினால் கூட உங்களை மக்கள் ஏற்றுக்கிட்டு படம் ஓடினா தான், இல்லைன்னா நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக கீழே இறங்கிடுவீங்க. அந்த மாதிரி இறங்கணும் நிறைய பேர் இருக்கிறாங்க. சிவாஜிக்கு பிறகு வந்து பிரபு நின்னார் இல்லை, நூற்றுக்கணக்கான படங்கள் நடிச்சு நின்னார்ல.
ஆனால் விக்ரம் பிரபா நிற்க முடியலைங்களே,
ஏன் ஃபோன் போட்டு கேளுங்க, ஏன் நிற்க முடியல?
மக்களோட ஆதரவு இல்லை,
அதுவும் நடிகர் திலகம், இளைய திலகம், அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜூனியர் இளைய திலகமாக ஆயிருக்கணும்ல, ஏன் ஆகலை? இப்போ புரியுதுங்களா? நீங்கள் என்ன தான் வாரிசாக இருந்தாலும் கூட நீங்கள் மக்கள்கிட்ட ரீச் ஆகிறதுன்னு ஒன்று இருக்குது. இத்தனைக்கும் அவர் சில படங்கள் இந்த டானாக்காரன் நல்லா தான் நடித்தார் அவர். ஏன் ஏதோ ஏதோ ஒரு குறைப்படுது.
ரீச் இல்லை.
அந்த குறைய அவங்க தான் யோசிக்கணும். நம்மளாம் ரூம் போட்டு யோசிக்க முடியும், நம்ம எங்கே மிஸ் பண்ணோன்னு சொல்லிட்டு அவங்க யோசிச்சாங்கன்னா அதுக்கு வந்து அடுத்த படம் கூட அதை மாற்றிக்கலாம், மாறலாம். இப்போ வந்து சிவாஜி வந்து 270 படம் நடிச்சிருக்காருன்னா 270 படமும் ஓடிச்சா?
நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஃப்ளாப் படங்கள்லாம் இருக்கும், அதுலேயும் இருக்கும். எல்லா படமும் ஓடி இல்லையே சில்வர் ஜூப்ளி, அப்படி கிடையாது. அதே மாதிரி ரஜினி அவர்கள் படமும் அப்படி தானே, எல்லா படமும் ஓடிச்சுன்னு சொல்ல முடியாது. ஏதோ ஒரு வந்து ஒரு 10 படம் அந்த மாதிரி இருக்குன்னா அடுத்து கூட படம் வந்து சக்ஸஸ் ஆகலாம். இப்போ dhanush ஓட படம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ராயன், அதுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா வந்து இட்லி கடை, எதுவும் சுமாராக போச்சு நீங்களே சொல்லுங்கள், எதாவது நான் சொன்னால் பிரச்சனை ஆகும். அவன் இட்லி வேவலை எவ்வளோன்னு சொன்னால் அது ஒரு பிரச்சனையாகிடும். புரியுது நான் சொல்கிறது? நான் சொல்கிறது என்னென்னா, ஒரு படம் நீங்கள் வாரிசாக இருக்கிறீங்க, நீங்கள் வந்து வரவே கூடாது, வரலாம். ஆனால் வந்துட்டு உங்களை வந்து செயற்கையாக நீங்கள் பிராண்ட் பண்ணிக்கணும்னு நினைக்கிறது தப்பு. இன்னொருத்தரை காலி பண்ணி பண்ணி நம்ம நிற்கணும்னு நினைக்கக்கூடாது. நான் சொல்கிறது தான். இந்த ரெண்டுமே இல்லைன்னா தாராளமாக யார் வேணால் வரலாம். ஆனால் இந்த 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 விலங்கெல்லாம் உடைச்சவங்க இருக்கலாம். ரஜினிக்கு வந்து யார் சார் வந்து அவங்க அப்பா சினிமாவில் இருந்தார், அஜித்துக்கு அவங்க அப்பா சினிமாவில் இருந்தார். இன்றைக்கி 2 பேருக்கும் தான் சார் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா வந்து நான் ஏதோ விஜய்க்காக சொல்கிறேன், நீங்கள் விஜய்க்கு சேர்ற கூட்டம் வேறு, ஆனால் அஜித்துக்கு சேரக்கூடிய கூட்டம் வேறு. 2 வருஷத்துக்கு ஒரு படம் கொடுத்தா கூட பார்த்தீங்கன்னா அந்த ரசிகர்கள் வேறு, அதாவது ரஜினி ரசிகர்கள் வேறு. அவங்களுக்கு தெரியும், அவங்களுக்கு யாருமே கிடையாது இல்லை. இப்போ vijay ஏன் சொல்ல முடியும்னா, விஜய்க்கு வந்து அவங்க அப்பா வந்து உருவாக்குனாரு, இன்றைக்கும் அந்த வார்த்தை இருக்க தானே செய்யுது சார்.
ஆனால் அவர் கஷ்டப்பட்டு தான் சார் மேலே வந்தார் இந்த நடிகர்கள்.
திருப்பி நான் கஷ்டப்படலைன்னு நான் சொல்லவே இல்லை சார்.
ஆனால் இன்னுமா அந்த ஒரு விமர்சனத்தை வைக்கிறாங்களே,
அந்த அப்படி கிடையாது. ஆரம்பம் எங்கேருந்து கிளம்புறீங்கன்னு ஒன்று இருக்குல்ல, இவங்களுக்கு ஆரம்பமே இல்லைல்ல. புள்ளியிலேருந்து தான் நீங்கள் ஆரம்பிங்க. அவங்களுக்கு புள்ளியே கிடையாது சார். இவங்களுக்கு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்சின்ற புள்ளியிலேருந்து தான் vijay கிளம்பி இருக்கிறாரு. இன்னும் வாரிசு நடிகர்கள் எல்லாருமே அந்த புள்ளியிலேருந்து கிளம்புனவங்க தானே. கஸ்தூரி ராஜா அந்த புள்ளியிலேருந்து கிளம்புனவர் தானே. எல்லாரும் சொல்ல முடியும். simbu கூட அப்படி தானே. simbu 3 வயசில் கேமரா தூக்கி கொடுத்தாரு டி ராஜேந்தர். அப்போ வந்து இவங்கெல்லாம் ஒரு புள்ளியிலேருந்து கிளம்பணும். அப்போது இவங்களை நான் குறைச்சி மதிப்பில்லை. நீ இவங்க வர்றது பிரச்சனை இல்லை, இவங்க வந்த பிறகு இன்னொருத்தரை காலி பண்ணணும்னு நினைக்கிறாங்களா, அதுதான் தப்புன்ற நான். அதுதான் பண்ணக்கூடாது. அதுவும் நீங்கள் யாரை காலி பண்ணுறீங்கன்னு கேட்டிங்கன்னா, சுயமாக வந்திருக்கான் பாருங்க, சுயம்போ வந்திருக்கான் பாருங்க, அவனை தான் நீங்கள் காலி பண்ணுறீங்க. எந்த பின்புலமும் நீங்கள் சொல்கிற மாதிரி பின்புலம் இல்லாமல் வரான் பாருங்க, அவனை தான் நீங்கள் காலி பண்ணுறீங்க.
அப்படி சினிமா துறையில இருக்குங்களா சார்? அதை வாரிசு மூலம் உள்ள வந்துட்டு சுயமா அந்த அழிச்சது இருக்காங்களா?
ஏன் இல்லை? ஏன் இல்லை? இன்னைக்கு இருக்கு, இன்னும் இருக்கு. ஏன் இல்லை?
யாருங்க சார்? யார் சொல்லுங்க
ஏன் நான் சொல்கிறேன், இதே தான் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இன்றைக்கும் dhanush உக்கும் simbu க்கும் அந்த தமிழ் தள்ளுமுள்ளு இருக்குது. திரும்ப 2 பேரும் வாரிசு நடிகர், 2 பேரும் வாரிசு நடிகர். இன்றைக்கும் அந்த தள்ளுமுள்ளு இருக்க தான் செய்யுது. இல்லை 2 பேரும் ஒரு புள்ளியிலேருந்து கிளம்புனவங்க தான். அவங்களுக்கே இருக்குதுங்கிற மற்றவங்களுக்கு இருக்காதா சொல்லுங்கள்? அது மாதிரி எல்லா நடிகரும் ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன். ஒரு காலத்துக்கெல்லாம் வந்து இவங்க வந்து ரஜினி வந்து ரஜினி காலத்துலேயும் கமல் காலத்துலேயும் போட்டி இருந்தது. நீ ஒரு படம் எடுத்தால் நான் ஒரு படம் நடிப்பேன், நீ ஒரு இப்படி ஒரு படம் கொடுக்குறியா நான் அப்படி ஒரு படம் கொடுக்குறேன், நீ ஒரு வெற்றி கொடுக்குறியா நான் ஒரு வெற்றி கொடுக்குறேன், அப்படி தான் இருந்தது. எந்த இடத்துலையும் வந்து கேக் வெட்டிலாம் கொண்டாடல படம் ஃப்ளாப் ஆச்சுன்னா. அதே பாபா படம் ஃப்ளாப் ஆகும்போது பார்த்தீங்கன்னா வந்து vijay வந்து கேக் வெட்டி கொண்டாடினார் பாபா தோல்வி.
சார். vijay சொல்றாருங்க சார், ரஜினிகாந்த் அவர்கள் எங்க அண்ணன் அவர் வளர்த்து விட்டாரு, நிறைய ஸ்டில்லா இருக்குங்களே.
சார் இதெல்லாம் மேடையில் பேசுவாங்க சார், இதெல்லாம் மேடையில் பேசுவானுங்க. இதெல்லாம் பாபா படம் ஃப்ளாப் பண்ணதுக்கு கேக் வெட்டி கொண்டாடினாங்க vijay அரசு.
எப்படி சார் ஒரு வாரிசு நடிகர் தானா வந்து ஒரு நடிகர் தோல்விக்கு கொண்டாட்டமா
அதுதான், ஆமாம், அதுதான் நானும் சொல்கிறேன். வாரிசு நடிகர் 2 பேருமே வாரிசு நடிகர்கள். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா simbu வோட வளர்ச்சி இன்றைக்கும் பிடிக்காம தான் தள்ளுமுள்ளு நடந்துட்டு இருக்குது. ராஜன் வகைராக்கு நடக்குதா இல்லையா?
இருக்கு.
இப்போ ராஜன் வகைரா இப்போ வந்து மாறிடுச்சு. அந்த வகைரா எடுத்துட்டு ராஜனாகி ராஜன் வந்து இப்போ அரசராகிட்டான். பிரச்சனை இல்லை உங்களுக்கு. இப்போ உங்களுக்கு பிரச்சனை இல்லைல்ல. அப்படின்னாலும் படம் வரும்போது இப்போ உங்களை எல்லாரை விட ஏங்கி தவிக்கிறது இந்த படம் ரிலீஸ் ஆகுது. simbu வை விட ஏங்கி தவிக்கிறது யாருன்னு கேட்டால் dhanush தான். ஐயோ ஐயோ எப்படி வருமோ, இது இயல்பு தானே சார். இது நான் வந்து குறையா சொல்லவே இல்லை. இப்போ நான் இப்போ படம் பார்த்தேன், இட்லி படம், இட்லி கடை சூப்பராக இருந்துச்சு படம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு சாதாரண அப்பனுடைய கனவு வந்து நிறைவேற்றக்கூடிய புள்ள தான். நான் கூட ஏதோ நினச்சேன், இந்த இட்லி கடை பெருசாகி ஃபாரின்லாம் போயிட்டு இட்லிலாம் விற்பார் போல இருக்குது அப்படின்னு நினச்சேன் படத்தில். ஆனால் ரொம்ப எளிமையாக முடிச்சார். ரொம்ப எளிமையான படம். என்னன்னு கேட்டால் ஒரு அப்பாவுடைய கனவை வந்து நிறைவேற்றக்கூடிய வந்து ஒரு பட்டதாரி பிள்ளையாக இருக்கிறாரு, அவ்வளோதான். ரொம்ப நல்லா இருந்துச்சு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. சொல்கிறேன் நான், நீங்கள் ஒரு இயக்குனராக நாங்கள் வெற்றி dhanush க்கு, ஒரு நடிகராகவும் வெற்றி. நான் அதுக்குள்ளே போய் கலெக்ஷனுக்குள்ளே போகிறவன் நான் கிடையாது. அது அந்த 3 பேர் வேலை, எனக்கு கிடையாது. எனக்கு கலெக்ஷனை பற்றி எனக்கு மயிரை கூட எனக்கு கவலை கிடையாது. அது கலெக்ஷன் எவ்வளோ வந்தாலும் அது dhanush தான், dhanush ஓட உழைப்பு தான். அந்த 3 பேருக்கு அந்த கவலை, எவ்வளோ கலெக்ஷன் ஆச்சு, எவ்வளோ சில்லறை எவ்வளோ வந்தது, காயின் எட்டனா எவ்வளோ வந்து, 1 ரூபாய் எவ்வளோ வந்தது, 10 ரூபாய் எவ்வளோ வந்து, எனக்கு அது கவலை கிடையாது. எனக்கு தேவை ஒரு நடிகனாக வந்து dhanush, ஒரு இயக்குனராக வெற்றி, அதுதான் தேவை. அதே மாதிரி simbu வுக்கு வந்து வெற்றி. அப்படியே simbu வோட வெற்றி நம்ம இந்த வெற்றியோடு சேர்ந்து நம்ம கொண்டாடணும், அவ்வளோதான். ஒரு இதனால என்னன்னு கேட்டால் ஒரு நல்ல படைப்பு வருது. வெற்றிமாறன் வந்து வெற்றி அடையணும்னு கேட்டால் நல்ல படைப்பு, யாருமே கொடுக்க முடியாத படம் சார். விசாரணை, விடுதலை, இந்த படம்லாம் வந்து வேறு யாரும் கொடுக்க முடியாது. அப்போது அடுத்த வெற்றியை கொடுக்கறதுனா வந்து எப்படி எதிர்பார்ப்போம், அந்த வெற்றியை நோக்கி தானே ஐயோ வெற்றி அடையுமே, ஐயோ வெற்றிமாறன் வெற்றி அடைஞ்சிருவாரோன்னு நினைக்கூடாதுல்ல. அந்த ஐயோ simbu வச்சு எடுக்கிறாரு, அந்த வடசென்னையோட நல்ல படமாக எடுத்துட்டானா அப்புறம் நம்ம பேர் பிராண்டை விழுந்துருமே. இங்கே திறமசாலிகள் யாருமே வந்து பார்த்தீங்கன்னா பயப்பட மாட்டான். இன்னொருத்தனை பார்த்து ஐயோ அவன் வந்து வெற்றி அடைஞ்சிருவான்னு சொல்லிட்டு. உனக்கு உன் திறமை மேலே நம்பிக்கை இருந்ததுன்னா இதை விட ஒரு பெட்டரான மூவி தர முடியுன்ற எண்ணம் உனக்கு இருக்கணும். அசுரன் படம் வந்து பார்த்தீங்கன்னா வேறு dhanush ஐ தவிர வேறு யாரும் நினச்சி கூட பார்க்க முடியாது அந்த கேரக்டரில். அதை யார் கொடுத்தது? அதுக்கு பின்னாடி யார் இருந்தாங்க?
வெற்றிமாறன்.
வெற்றிமாறன். ஆனால் நினைக்கணும்ல சார், அது வடசென்னையாக இருக்கட்டும், எந்த படமாக இருந்தாலும் வெற்றிமாறன் வந்து அந்த வெற்றி வந்து பார்த்தீங்கன்னா தனியாக அவர் மட்டுமே தூக்கின்னு ஓடி இல்லையே வெற்றிமாறன். அந்த வெற்றியை உங்களுக்கு கொடுக்குறாரு அவர், நீங்களும் சேர்ந்து உழைக்கிறீங்க, ஃபுல் கிரெடிட் உங்களுக்கு தான். டைரக்டர் அந்த ஒரே ஒரு வசனம் எழுதுனது வந்து பார்த்தீங்கன்னா வந்து வெற்றிமாறனாக இருக்கலாம். அசுரனில் எழுதின அந்த ஒரு வசனம், அந்த கல்வி குறித்து அந்த வசனம், அதை நீங்கள் பேசுகிறீங்க. நீங்கள் பேசும்போது அது வந்து கோடிக்கணக்கான போய் அது ரீச் ஆச்சு. இவர் எழுதுனவர் யாருங்கன்னு சொல்லிட்டு நினைக்கிறவன் வந்து பார்த்தீங்கன்னா அதை வந்து ஒரு பாதி பேர் கூட இருக்க மாட்டான். இதை எழுதுனது யார்? நம்ம தான், நமக்கு தான், நம்ம மூலையில் தான் அப்படி தோணும். இந்த வசனம் பேசும்போது வெற்றிமாறன் ஞாபகம் வரும். ஆனால் வந்து பல பேருக்கு கிராமங்களில் இருக்கிற பல பேருக்கு என்ன கேட்டால், dhanush நல்லா பேசினா ஒரு கடைசியாக ஒரு வசனம், படிப்பு மட்டும் விட்டுறாதுன்னு சொன்னார். ஆனால் அதுக்கு பின்னாடி யார் இருக்கிறாங்க?
வெற்றிமாறன் அவர்கள்.
இப்போ இவ்வளோ பேர் கரூரில் இவ்வளோ பெரிய பிரச்சனை நடக்குதுல்ல, வெற்றிமாறன் சொன்ன ஒரே ஒரு லைன் என்ன? தத்துவம் இல்லாத கூட்டம் தான் இந்த ரசிகர்கள் சொல்லி சொன்னார்ல, தத்துவம் இல்லாத கூட்டம் வந்து ரசிகர்கள் கூட்டமாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னார் இல்லையா? கட் பண்ணிட்டு போங்க, இப்போ நான் சொல்கிறேன்.
சொல்லுங்க.
அது வெற்றிமாறன் சொன்னது தான். தத்துவம் இல்லாத ஒரு தலைவர்கள் வந்து ரசிகர்களை தான் உருவாக்க முடியும். இப்போ நடக்குதா இல்லையா? கரூர் நடக்குது, அவர் சொன்னது நடக்குதா இல்லையா? வெற்றிமாறன் சொன்னது தானே இப்போ நடக்குது. இன்றைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா எப்போ எங்கள் தலைவர் வருவாருன்னு கேட்குறான், இவ்வளோ நடந்த பிறகும். இப்போ புரியுதுங்களா? தலைவர்கள் தலைவர்கள் தான், நடிகர்கள் நடிகர்கள் தான். இதையும் சொன்னது யார்? வெற்றிமாறன் தான் சொன்னார். ஸோ சொல்லக்கூடிய விஷயங்களை நம்ம பார்க்கணும். நீங்கள் வந்து உங்களுக்கு வந்து ஒரு ஆற்றமை இருக்கலாம், இந்த வாய்ப்பு நமக்கு கிடைக்காம போதேன்னு கொடுக்கலாம், அது ஏங்கலாம், அடுத்து இன்னொரு வாய்ப்பு தரப்போகுது, கிடைக்க போகுது. இதே dhanush க்கு வச்சு இன்னொரு படம் கூட வெற்றிமாறன் தரலாம். அரசன் படம் முடிஞ்ச பிறகு இன்னொரு படம் கூட வந்து dhanush வச்சு எடுக்கலாம்ல. சொல்கிறேன் நான். ஏதோ ஒரு வந்து இயக்குனர்ன்ற அந்த அடிப்படையில் நீங்கள் அப்பா கிட்டேருந்து கற்றுக்கலாம் கூட, வெற்றிமாறன் கிட்டேருந்து கூட ஏதோ ஒரு விஷயத்தை கற்றுருக்க மாட்டீங்களா? இப்போ நீங்கள் ஒரு படத்தை இயக்குறாரு dhanush, ஏதாவது ஒரே ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா வெற்றிமாறன்ட்டு கற்றுட்ருக்கலாம்ல. ஒரு இயக்குனராக சொல்கிறேன். நீங்கள் நடிப்பில் நீங்கள் அசுரனாகவே இருங்க, ஆனால் இயக்கத்தில் வந்து ஏதோ ஒரு விஷயத்தை கற்றுட்ருப்பீங்கள்ல, அப்போ அதை நினைக்கணும்ல நம்ம. நான் அப்படின்னு நினைப்பேன். ஒரு விஷயம் யார்கிட்டேருந்து ஒரு விஷயத்தை நம்ம கற்றுக்கிட்டோம்னா நம்ம நினைக்கிறோம் அவங்கள பற்றி, இவங்ககிட்ட தான் இந்த விஷயத்தை நம்ம கற்றுக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. எல்லாமே நமக்கு தெரிஞ்சதெல்லாம் கிடையாது. இன்றைக்கி நடைமுறை வாழ்க்கையில் நம்மளை கடந்து போகிற எல்லா மனிதர்களும் நமக்கு வந்து ஒரு டீச்சராக இருக்கிறான், ஒரு வாத்தியாராக இருக்கிறான், ஒரு ஆசிரியராக இருக்கிறான். நம்ம கடந்து போகிற எத்தனை மனிதர்களை நம்ம கடந்து போகிறோமோ ஏதோ ஒரு வகையில் அவன் வந்து நமக்கு வந்து ஏதோ ஒரு விஷயத்தை சொல்லிக் கொடுக்குற ஒரு வாத்தியாராக இருக்கிறான், ஒரு டீச்சராக இருக்கிறான் அப்படி தான் நம்ம நினைக்கணும். ஸோ நம்ம சினிமா கரியரில் நம்ம பெரிய சக்ஸஸ் ஆகிட்டோம், நம்ம யார்கிட்ட இருந்தோம், நம்ம அப்பா கிட்ட தான் வந்தோம், எல்லாமே அப்பா கிட்ட இருந்து கற்றுக்கிட்டு வரல. நீங்கள் ரொட்டீன் லைஃப்பில் நீங்கள் கடந்து வரக்கூடிய மனிதர்கள் எல்லாரும் உங்களுக்கு ஒரு பாடத்தை சொல்லிக் கொடுக்கும்போது நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு குறிப்பிட்ட விஷயத்தை அச்சீவ் பண்ணுறீங்க, அவ்வளோதான்.
ஆனால் சில வாரிசுகள் அப்படிதான் சொல்கிறாங்களே, அப்பமெல்லாம் வந்துட்டு இல்லை நானாக தான் வந்தேன், எல்லாம் என் உழைப்புன்னு சில வாரிசுகள் சொல்கிறாங்களே.
அதெல்லாம் வந்து சார் நான் ஒன்றும் சொல்ல, இதில் கூச்சப்படுறதுலாம் ஒன்றுமே இல்லை. அது அப்பா கிட்டேருந்து வந்து நான் வந்து கற்றுக்கிட்டேன்னு சொல்கிறதுனால ஒன்றும் நம்ம கிரேட் ஒன்றும் இறங்க போகிறது கிடையாது. அதே சமயத்தில் ஒரு மனுஷங்கிட்ட இருந்து இந்த விஷயத்தை நான் இவர்கிட்ட இருந்து நான் கற்றுக்கிட்டேன்னு சொல்கிறது தப்பு கிடையாது. அப்படின்னு நான் தாராளமாக வெளிப்படையாக சொல்லலாம். ஆனால் இதை தான் சொல்லக்கூடாது. என்னன்னு கேட்டிங்கன்னா, நான் தான் அவனை உருவாக்குறேன், நான் தான் அவனை தயாரித்தேன், நான் தான் அவனை மோல்டு பண்ணேன், நான் தான் அவனுக்கு வாய்ப்பு கொடுத்தேன், நான் தான் அவனை வந்து பார்த்தீங்கன்னா பெரிய ஆளாக்குனேன், நான் தான் இப்படி இந்த நான் தான் பண்ண, அது சொல்லவே கூடாது. அதுதான் சொல்லக்கூடாது. அவங்க சொல்லணும். அவங்க என்ன சொல்லலான்னு கேட்டால், நான் யாரால் தெரியுமா சார், நான் அவரால் தான் சார், அவர்கிட்ட தான் சார் நான் அதை கற்றுக்கிட்டேன் சார், அவர் தான் சார் எனக்கு இந்த வாய்ப்பு கொடுத்தாரு. அப்படி தான் நம்ம யார் வந்து நீங்களே தற்பெருமையாக சொல்லக்கூடாதுன்னு கேட்டால், அவன் யார் தெரியும்ல, எல்லாம் நம்மக்கிட்ட வந்து வளர்ந்த பசங்க தான். அவன் அனிருத்துக்கிறானே, அவனை நான் தான் கொடுத்த வாய்ப்பு முதல் முதல்ல. அதே மாதிரி இந்த சிவகார்த்திகேயன் இருக்கானே, அவனை நான் தான் தயார் பண்ணேன், நான் தான் அவனுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தேன். இப்படி தன்னை வந்து பார்த்தீங்கன்னா அதுதான் பிரச்சனையை, சிக்கலே அங்கே உருவாகிறது அங்கே தான். நாம் சொல்லக்கூடாது அந்த வார்த்தையை. அவங்க வேணால் சொல்லிட்டோம், சொல்லாமல் கூட போட்டோம், அது ஒரு நாளைக்கு வெளியே வரும். இதை யார் மக்களே சொல்லுவாங்க, இவர் யார் தெரியும், முதல் முதல்ல வாய்ப்பு கொடுத்து யார் தெரியுமா, அவர் தாங்க அப்படி சொல்லுவாங்க, மக்கள் சொல்லுவாங்க. நாமளே சொன்னால் சிக்கல் தான் சார் அது. நான் தான் அவனை உருவாக்கினேன், நான் தான் அவனை தயார் பண்ணேன், நான் தான் அவனை செஞ்சேன் அப்படி சொல்லக்கூடாது. அப்படி சொல்கிறதுனால தான் சில சிக்கல்லாம் உருவாகுது. நான் dhanush ஐ சொல்ல, பொதுவாக சொன்னேன்.
பொதுவாக சொல்கிறீங்க. நன்றி சார், தொடர்ந்து பேசுவோம்.
நன்றி சார்.
அப்பவும் இப்பவும் எப்பவும் சென்னை
அதிரடி கலெக்ஷன், சரவெடி celebrations.
G Rajam Chetty Jewellers, Kanchipuram.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
உங்கள் லெஜண்ட் சரவணாவில் தீபாவளி பரிசாக பவனுக்கு ரூபாய் 1200 தள்ளுபடி.